திரு ப்ரியன், ஒரு வேற கோணத்தில் சிந்திச்சு சில விஷயங்களை பின்னோக்கி பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது ப்ராபபிள் அலையன்ஸ் அப்படின்னு ஒன்று இன்னைக்கு இவங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தவெகவுக்கு அதிமுகவும் அதிமுகவுக்கு தவெகவும் ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், திமுகவுக்கு எதிராக கூட்டு சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள கட்சிகளாக அறியப்பட்டன. அமித்ஷா திடீர்னு வந்து ஏடிஎம்கே பிடிச்சி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து கூட்டணி போட்டார். தவெகவும் அதிமுகவும் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக சேர்ந்தாங்கன்னா bjp இன்னைக்கு இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப கீழே போயிடுவாங்க அப்படின்னு அந்த அச்சத்தில் திடீர்னு அந்த கூட்டணிக்கு ஒட்டு போடப்பட்டதா அப்படின்ற ஒன்று. இப்போ நம்ம பின்னோக்கி யோசிக்கணும். கூட்டணி சேர வாய்ப்பு இருந்த கட்சிகள் இன்னைக்கு வந்து அதிமுகவை காட்டமாக இவங்க பேசுறதும் அதிமுக வந்து திருப்பி விஜயை பேசுறதையும் நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் ரொம்ப ரொம்ப டீகோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. தி தவெக அதிமுக மோதல் முற்றுகிறான்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகவோட கூட்டணிக்கு முன்னாடி அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, யார் சிஎம், எவ்வளோ சீட்டு, அது பாஜக
இல்லை, பாஜகவோட கூட்டு சேர்ந்த பிறகு கூட கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட அதிமுகவை நோக்கி உங்களால் தனியாக கட்சி நடத்த முடியாது, பெரிய கட்சியோட சப்போர்ட் இருந்தால் தான் நீங்கள் கட்சி நடத்த முடியும், இப்படிலாம் பேசப்பட்டுச்சே.
அப்போ அதான் அதுக்கு அதுக்கு முன் இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியும் அதிமுக தனியாகவே ட்ரை பண்ணாங்க தாவேக்காவோட.
ம்
பாஜகவோட சேர்ந்த பிறகு பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து ட்ரை பண்ணாங்க, இழுக்க முடியுமா தாவேக்காவுன்னு. அந்த முயற்சி வந்து பலிக்கலைன்னு நினைக்கிறேன். டெல்லியில் சிபிஐ என்கொயரி போயிட்டு வந்த பிறகு அது பலிக்கலைன்றதான் இப்போ அவர் பேசுகிற பேச்சிலேருந்து நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். அதாவது vijay வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார், அந்த கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதாவது இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு தான் அதிமுக மேலே அவரோட அட்டாக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் அவர் பேசினார்ல, ஊழல் சக்தி, ஊழல் அடிமை சக்தி பாஜகவோட கூட்டணி சேர்ந்துருக்கலாம் பேசினார்ல, அதெல்லாம் பார்க்கும்போது டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு தான் அது பேசுகிறார் ஆக்சுவலாக. இப்போது இந்த டீகோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அந்த டீகோட் பண்ணுற விஷயத்தை கையில் எடுத்துட்டோம்னா முதல்ல அவங்களுடைய பார்வை எப்படி இருந்தது? களத்திலே இல்லை அதிமுக, எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டி, திமுக ஆளுங்கட்சி அதுதான் அட்டாக் பண்ணுவோம், அதெல்லாம் நமக்கு புரியுது. ஆனால் புதுச்சேரியில் மட்டும் பாஜக கூட்டணி ஆட்சியை அட்டாக் பண்ண மாட்டாங்க, அது ஆளுங்கட்சியே கிடையாது அங்கே, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவோம்.
புதுச்சேரிக்கு சிம்பலே வாங்கலையே சார் அவங்க, புதுச்சேரிக்கு விசிலே கிடையாதாங்க.
ஆ அதான் சொல்கிறேன், இல்லை அங்கே போய் போனார்ல, புதுச்சேரி ஆளுங்கட்சி பாஜக தானே, அதை பற்றி ஒரு வார்த்தையும் கிடையாது, நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து வந்திருக்கார். இங்கே மட்டும் ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ணுவார். இன்னொரு விஷயம், இவர் சொன்னது, அவங்களே சொன்னாங்க, தாவேக்காவே சொன்னது, செமிஃபைனல்ஸில் வந்து நாங்கள் வந்து அதிமுக பீட் பண்ணிட்டோம், நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு அதையும் சொன்னாங்க.
இதுக்கெல்லாம் என்ன சார் அளவுகோல்? குவார்டர் ஃபைனல்ஸ் யாரோட இருந்தது?
அது ஆதவ அர்ஜுனா தான் கேட்கணும் அந்த அளவுக்கு எல்லாம்.
இப்போ சீமானோட குவார்டர் ஃபைனல்ஸ் முடிச்சாங்க, இப்போ செமி ஃபைனல்ஸை ஏடிஎம்கே பீட் பண்ணிட்டாங்க, இப்படிலாம் கணக்கா?
இல்லை, ஆதவ அர்ஜுனா தான் ஆதவ அர்ஜுனா தான் அந்த அளவுக்கு கேட்கணும். இப்போ வந்து அதிமுக அட்டாக் ரொம்ப சீரியஸாக இருக்கிற சமயத்தில் சார் சொன்னார், த த தோழர் சொன்னார், இது மாதிரி ஊழல் சக்தின்னு சொன்னால் நீங்கள் உங்களே அதிமுக சொன்னோம், நாங்கள் அதிமுகவே சொன்னோம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு செம்மலை பதில் சொல்கிறதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அதிமுக தான் சொன்னாங்க அப்படின்னு. செம்மலை பதில் சொல்கிறாரு, உதயகுமார் பதில் சொல்கிறாரு. ஸோ vijay வந்து அதிமுக தான் சொன்னார், நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இது என்ன சார் இப்போ வந்து கோடு வேர்டில் பேச வேண்டிய என்ன இருக்குது? இப்போ வந்து ரெண்டு விஷயம் சார்.
இல்லை, தேவையே இல்லை.
ஒன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன் தொண்டர்களுக்கு பேசுறது ஒரு செய்தி, லார்ஜர் ஆடியன்ஸ் மக்கள் தான் வாக்காளர்கள், மக்களுக்கு அப்பீலிங்காக பேசுறது ஒன்று. ஏன் என்ன எனக்கு ஆதரிக்கணும், ஏன் இந்த இவர்களை நான் விமர்சிக்கிறேன், ஏன் இந்த கட்சியை நான் விமர்சிக்கிறேன், இந்த கட்சியின் மீது என்னுடைய குற்றச்சாட்டுகள் என்னென்ன, இதெல்லாம் வந்து அவர் ப பட்டியல் போடணும். இந்த கோடு வேர்டில் பேசுறது இருக்குல்ல சார், ஏன் அதிமுக அப்படின்னு டைரக்டாக விமர்சிங்க, bjp இதை பண்ணுச்சுன்னு விமர்சனம் பண்ணுங்க, திமுக இந்த தவறை செய்ததுன்னு ஸ்பெசிஃபிக்காக விமர்சனம் பண்ணுங்க.
இதுதான் ஜென்சி ஸ்டைல்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறார் இல்லை, நாங்கள்லாம் வந்து இல்லை எஸ்கேபிசம்னு வச்சுக்கலாம், ஜென்சி ஸ்டைல்னு சொல்லி வச்சுக்கலாம், எப்படி வேணால் அவங்க அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஜென்சி ஸ்டைலா எஸ்கேபிசமா?
அதாவது ஒரு மேடை பேச்சில் கூட வித்தியாசமாக பேசுகிற மாதிரி காமிச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடியவராக இருக்கணும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, கிறிஸ்டியர்கள் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டால் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, அப்புறம் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை பேர் மாற்றி அதெல்லாம் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நேற்று வந்து பட்ஜெட்டுக்கு ரியாக்ட் பண்ணாங்களான்னு இதுவரையும் தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நான் இல்லை இல்லை பட்ஜெட்டுக்கு இதுவரையும் ரியாக்ட் பண்ணல சார்.
ஜனநாயகனுக்கே ரியாக்ட் பண்ணல.
ஒரு பார்ட்டி இதுவரையும் பண்ண ஆச்சரியமாக இருக்குது.
பண்ணல. ம்
உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்தியன் பட்ஜெட்டை பற்றி பேசுகிறாங்க. இவங்க வந்து ஒரு ஒரு பார்ட்டி ஆஸ் அ பார்ட்டி ஒரு இந்தியன் பட்ஜெட்டை பற்றி ரியாக்ட் பண்ணாத ஒரு பார்ட்டி இருக்குன்னா, இவங்க வந்து இவங்க வந்து இந்த இளைஞர்களுக்கு இல்லை சார், அந்த ரசிகர்களுக்கு என்ன சார் அரசியல் மயப்படுத்துகிறாங்க?
ஸ்டடி பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும் சார்.
அந்த ரசிகர்களை என்ன அரசியல் மயப்படுத்துகிறாங்க? இவ்வளோ விஷயத்துக்கு அவங்க பேசவே இல்லை சார். அப்போ அவங்க ரசிகர்களாகவே இருக்கட்டும், சினிமா பார்த்தே சீரழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? அரசியல் மயப்படுத்தணுமா வேண்டாமா? எம்ஜிஆர் பேசினாரா இல்லையா? அரசியல் அரசியல் மயப்படுத்தினாரா இல்லையா? அவர் கூட அந்த மன்றங்கள்லாம் அரசியல் மயப்படுத்தப்பட்டதா இல்லையா? எம்ஜிஆர் மன்றங்கள் திமுகவின் உட்களையும் தானே போட்டாங்க.
கோகுல்ட்டியே கேட்கலாம் சார், ஒரு செகண்ட் சார், கேட்டு வந்துடுறேன்.
இல்லை இருங்க இருங்க, நான் முடிக்கல. இல்லை ஒரே ஒரு விஷயம் முடிச்சுட்டு வரீங்களா?
ம் ம் ஆ கோகுல், பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய தேவைகள், அவங்களுடைய கனவுகள், வேலை, வளர்ச்சி எல்லாத்துக்குமான ஒரு ஒரு முக்கியமான ஒன்று.
ஒரே நான் முடிச்சு
உலகமே எதிர்பார்க்கும். அதை நம்ம ஒவ்வொரு மாநிலமும் அதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன கிடைக்க போகுது, ஒவ்வொரு செக்டாரும் நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு இப்போ நீங்கள் அப்போ என்ன சொன்னாங்க, கிறிஸ்துவ தேவாலயங்கள் கன்னியாஸ்திரிகள் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் இல்லை, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் கண்டனம் இல்லை, கருத்து சொல்லலைன்றப்ப இந்த மாதிரி கம்யூனல் இஷ்யூஸ்லாம் கருத்து சொல்ல தேவையில்லை, இது எங்களை பிராண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சில தவெக அன்பர்கள் பதில் சொன்னாங்க. பட் பட்ஜெட்டுக்கு ஒப்பீனியன் சொன்னால் bjp யை விமர்சிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றதுக்காக கருத்து சொல்லாமல் தவிர்க்கிறீங்களா?
சார் அப்படி இல்லை சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இங்கே திருப்பரங்குன்ற விஷயத்தும் சரி, இல்லை கிறிஸ்துவர் தாக்கப்பட்ட விஷயத்தையும் சரி, இங்கே மத அரசியலை நாங்கள் கொண்டு வரல.
ம்
ஜாதியை வச்சோ மதத்தை வச்சோ நாங்கள் இங்கே அரசியல் பண்ண தயாராகவும் இல்லை, அதுக்கு நாங்கள் ரெடியாகவும் இல்லை.
இல்லை, கண்டிக்கிறது எப்படி மத அரசியல் ஆகும்?
இல்லை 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 இருங்க, அதுதான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இப்போ இப்போ ஒரு சிறு ஒரு செகண்ட் சார், ஒரு சிறுபான்மையினர் மீது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் போய் அட்டாக் பண்றாங்க, அது கண்டனத்துக்குரியதுன்னு கண்டிச்சா அது எப்படி மத அரசியல் ஆகும்?
திருப்பரங்குன்ற விஷயத்தில் இருங்க இருங்க நான் இல்லை அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அதை வச்சு இப்போது நான் போய் இப்போது இப்போ இப்போ ஐயா ஐயா சொன்ன மாதிரி தான் வந்து இப்போது அதுக்கு பதில் கொடுத்துருந்தா வந்து பிரச்சனை சரியாயிட்டு இருக்குமா? அதை வச்சு அதுதான் நாங்கள் சொல்ல வந்தோம். அந்த இடத்துல அதை வந்து பேசி அதை நாங்கள் பெருசாக்கவும் விரும்பலை. அதை அதுக்கான தீர்வு என்னன்றதை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம். அதுக்கான தீர்வு எல்லாத்தையுமே தேடி அந்த தீர்வை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். அப்படின்ற போது தீர்வு அரசியல் தரத்துக்காக தான் பிரைமரி ஃபோர்ஸாக நாங்கள் வந்து இப்போ நிற்கிறோம்.
இல்லை சார், இந்தியா இந்தியா முழுக்க சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் இருக்கிறப்ப அந்த தாக்குதலை கண்டிப்பதற்கு கூட மனம் இல்லாம அதுக்கு என்ன தீர்வு நீங்க சொல்லிட போறீங்க?
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது நான் முடிச்சிடறேன், நான் நான் முடிச்சிடறேன் சார், நான் முடிச்சிடறேன். நம்ம இல்லை அதுதாங்க, இப்போது அந்த இடத்துல போயிட்டு நான் கண்டிச்சுட்டு ஒரு மீடியா முன்னாடி நின்றுட்டு கிறிஸ்துவர்களை தாக்கினார், இப்படி தான் இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டா அது அரசியலா? அந்த இடத்துல அது அரசியலா?
இல்ல ஒரு பிரச்சனை இல்ல தோழர்,
அப்போ இல்லை இல்லை அந்த இடத்துல அந்த மாதிரி பண்ணணுன்ற அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
ஏன் அது கண்டிக்கிறது? அது கண்டிக்க வேண்டாமா?
அந்த விஷயத்தில் அங்கே அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த இடத்துல நாங்கள் அந்த அரசியல் அந்த கண்டிக்கிற இடத்தில் கண்டிக்கிற இடத்தில் கண்டிப்பாக கண்டிப்பார்.
அது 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 கடமை இல்லையா? அரசியல் அது கடமை, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட கடமை இல்லையா?
அதுக்கான தீர்வை கண்டிப்பாக அவர் எடுப்பார்.
இல்லை, ஓகே, எப்போ
அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் மீடியா முன்னாடி வந்து ஒரு கண்டிக்கல
ஓ
கண்டிப்பாக? இனிமேல்
எப்ப
சார்.
அடுத்த அடுத்த கிறிஸ்மஸ் போது கண்டிப்பாரா?
கண்டிப்பார்?
ரைட், விடுங்க.
ம்
அது அவங்களுடைய பார்வை அப்படி இருக்குது. இது தவறான பார்வை, ஒரு அரசியல் தலைவருக்கு தவறான பார்வை. அதாவது அவங்க பண்ணுறது தான்.
அரசியல் பைய படத்தில் நான் ஐயா ஒரு வார்த்தை சொன்னார்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் பேசின பிறகு பேசுங்க. அவங்க பண்ணுறது தான் அரசியல் நினைக்கிறாங்க. அவங்க பண்ணுறதுல உள்ள தப்பை சொன்னால் அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க.
ம்
ஒரு அரசியல் தலைவர் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ரியாக்ட் பண்ணாதவர் அரசியல் தலைவரே கிடையாது சார். மக்கள் வந்து உங்களை நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதுலேருந்தா மக்கள் உங்களை புரிஞ்சுக்கிறான். நீங்கள் என்ன ஒரு ஒரு விஷயத்தில் என்ன கருத்து வச்சுக்க, இருங்க சார், சார் இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இரு அட இருங்க சார்.
சார் ரியாக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணி எழுபத்தி அஞ்சு வருஷமா முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க சார் மக்களை. என்ன ரியாக்ட் பண்ணல ரியாக்ட் பண்ணலன்னு கேட்குறீங்க?
ஒரு தலைவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு வச்சு தான் மக்கள் அவனை புரிஞ்சுப்பான். அவன் என்னென்ன விஷயத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுறான், அவன் யார் பக்கம் இருக்கான், அவன் வந்து கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்ட போது பேசாமல் இருக்கானா, அப்போ அவன் வந்து யார் பக்கம் இருக்கான் அப்படின்னு யோசிப்பான், மக்கள் யோசிப்பான். நீங்கள் என்ன தான் பேசினாலும், ஜென்சின்னு பேசினாலும் சரி, வீட்டுக்கு ஒரு vijay ரசிகர் இருக்காலும் சரி, அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. பல இஷ்யூஸில் உங்கள் உங்களுடைய கருத்து என்ன? இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி பேசினதில் வாங்க. ஆக்சுவலாக அதிமுக உண்மையிலே எதிர்க்கிறாருன்றது இன்னும் சந்தேகமாகவே இருக்குது. ஆக்சுவலாக உண்மையிலே பாருங்கள், ஒரு உதாரணம் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
எப்படி சார் சொல்றீங்க அதிமுக இதுக்கு மேல என்ன? ம்
அதாவது வந்து அவர் சொல்கிறாரு, எழுபத்தேழு எம்ஜிஆர் சொன்னாராம், அண்ணா காமராஜர் போன்றோர் இருந்த இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்களா, மாற்றணும் அப்படின்னு சொன்னாராம். அது சொல்லிவிட்டு அடுத்தது இவர் என்ன சொல்கிறார், இப்போது காமராஜர் அண்ணா எம்ஜிஆர் இருந்த இடத்துல இப்போ யாரெல்லாம் இருக்காங்க பாருங்கன்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார், ஜெயலலிதா பேரை விடுறார். அந்த இடத்துல ஜெயலலிதா பேரை மென்ஷன் பண்ணல. அப்புறம் என்ன சொல்கிறார், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் ஆட்சியில் இருந்தவங்களை பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறார். ஜெயலலிதா பேரை அந்த தலைவர்கள் வரிசையில் சொல்லலை. ஒன்று. அடுத்தது தொண்ணூத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு கேப் இருக்குது, நடுவில் சில பக்கங்களை காணும், அந்த வருஷத்தை அப்படியே விடுறார். அப்போ ஜெயலலிதா பற்றி உங்கள் பார்வை என்ன? வரப்போகிற எலெக்ஷன்ஸில் ஏடிஎம்கே ஓட்டை வாங்கணுன்றதுக்காக ஜெயலலிதா பேரை சொல்லியா? எம்ஜிஆர் பேரை ஏற்கனவே சொல்லிட்டீங்க. ஜெயலலிதா பேரை சொல்லாதன்னு காரணம் என்ன? ஜெயலலிதா ஊழல் தலைவர் நினைக்கிறீங்களா, இல்லை ஜெயலலிதாவோட ஆட்சி சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? என்ன உங்கள் பார்வை?
சார், கலைஞர் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் எழுபத்தாறு எழுபத்தி ஏழு அந்த காலகட்டத்துக்கு எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடி அரசியலில் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் கீழே ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர் தான் எம்ஜிஆர்.
அதெல்லாம் கரெக்டு சார். ஆனால் எம்ஜிஆர் நினைச்சதா இவர் சொல்கிற விஷயம் இருக்குன்னா, காமராஜர் அண்ணா இருந்த இடத்துல இப்போ யாரெல்லாம் உட்காந்துருக்காங்க, அதனால தான் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்து கருணாநிதி ரீப்ளேஸ் பண்ணாருன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்ல வரும்போது என்ன சொல்கிறாரு, காமராஜர் அண்ணா எம்ஜிஆர் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இருந்தவங்களை பற்றி சொல்கிறாரே தவிர அந்த வரிசையில் ஜெயலலிதா பேரையும் சொல்லலை. அப்புறம் தொண்ணூத்தொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆட்சியில் இருந்த ஜெயலலிதா எப்படி ஆண்டாங்க, அவங்க மேலே ஊழல் விஷயங்கள் இருக்கா இல்லையா, எது போன்ற விஷயங்கள் எதுவுமே சொல்லலை. அப்போ அந்த விஷயத்தை கடந்து போகிறீங்களே, அப்போ உண்மையிலேயே அதிமுகவை முற்றிலும் எதிர்க்கிறீங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி வரதை நம்ம பார்க்குறோம். நம்ம இங்கே ஏன் ஜெயலலிதா பேரை சொல்லலை?
அதில் தான் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கா
விஜயா நான் தெளிவாக ஒரு மேடையில் ஒரு மேடையில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார்.
கோகுல்?
கலைஞர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மையார் மேலேயும் வந்து நான் ரோல் மாடலாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ஐயா கேட்குறது சரி, நல்ல கேள்வி ஐயா. அதுக்கு கலைஞர் ஐயா, ஜெயலலிதா அம்மையார் இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ இல்லை, மறைஞ்சு மற மறைந்த தலைவர்கள். இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன் ஐயா, நான் முடிச்சிடுறேன் ஐயா, நான் முடிச்சிடுறேன் ஐயா, நான் முடிச்சிடுறேன்.
காமராஜரும் மறைஞ்சிட்டார், அண்ணாவும் மறைஞ்சிட்டார் சார்.
மறைந்த தலைவர்கள். அவர் இதே மேடையில் விஜயண்ணா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், உங்களுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார், யாருக்கு போட்டேன்னு. அப்போது இப்போ இருக்க ஆட்சி சரியில்லை, இது ஊழல் கட்சியாக இருக்கும், ஊழல்வாதிகள் அதிகமாக இருக்காங்க, மக்களுக்கான சரியான நலப்பணி திட்டங்கள் போல் இங்கே கொள்ளடிச்சிக்கிறீங்கன்றதுனால தான் மாற்று கட்சியாக தீர்வு அரசியல் நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அப்போது அன் ஐயா வந்து கலைஞர் ஐயா அவர்களையும் அம்மையார் அவர்களையும் ரோல் மாடலாக எடுத்திருக்கும் பொழுது அப்போ இருந்த ஆட்சி இப்படி இல்லை.
இல்லை சார்,
கலைஞர் ஐயா காலத்தில் இவ்வளோ இவ்வளோ மோசமான ஆட்சி இல்லை, நாலரை கோடி லட்சம் கடன் வரல, தமிழ்நாடு மக்கள் மேலே ஒரு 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 மக்கள் மேலேயும் வந்து மூணு லட்சம் மூணு லட்சம் கடன் வந்து சேரலை சார்.
சார் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி கரெக்டு. இல்லை நீங்கள் கேட்ட ஒரு இது அதெல்லாம் அடுத்த கட்டம் சார், அதெல்லாம் அந்த விஷயம் அப்புறம் பேசலாம். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இருங்க சார், வேற விஷயம். நீங்கள் சப்ஜெக்டை மாற்றுறீங்க, சப்ஜெக்டை மாற்றாதீங்க சார்.
எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக இங்கே த சார் நான் மாத்தலை சார், உடனே த சப்ஜெக்டை மாத்துறேன்னு சொல்றீங்க.
குணா சார் சப்ஜெக்டை மாத்துறாரு, சப்ஜெக்டை மாத்துறாரு.
நான் மாத்தலை ஐயா, ஐயா நான் மாத்தலை ஐயா, நான் இங்கே இங்கே ஆட்சியை பற்றி தாங்க பேசணும்.
இந்த கடன் கடன்லாம் அப்புறம் பேசிக்கலாம் இருங்க. ஆட்சியை பற்றி விஷயம் இல்லைங்க. இங்கே ஆட்சியை பற்றி இங்கே நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத கேளுங்க சார், நான் சொல்கிறத கேளுங்க.
சி உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க ஐயா? நான் சொல்லுது கேளுங்க ஐயா, நீங்கள் நான் வந்து டாப்பிக்கே மாத்தலை ஐயா.
இந்த பாருங்க, நான் சொல்கிறத கேளு சார், நான் சொல்லி சொன்ன பிறகு பதில் சொல்லுங்க சார். ஜெயலலிதா பற்றி ஒரு சைலன்ஸ் இருக்குது சார்.
ம் இப்போ ஜெயலலிதா வந்து இப்போ ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் அப்படின்றது ஒரு இஷ்யூ இல்லை.
செங்கோட்டையன் ஜெயலலிதா பேர் சொல்கிறார், இவர் சந்திக்கப்பட்டாங்க அதனால சொல்லலையா? இல்லை இது ஆ ரோல் மாடல்னு ஜெயலலிதா சொல்கிறார், கலைஞர் ரோல் மாடல் சொல்கிறார்.
இப்போ ஜெயலலிதா எங்களுக்கு கொள்கை தலைவர் லிஸ்ட்ல இல்லை, இவங்க கொள்கை தலைவர் லிஸ்ட்ல இல்லை. ஆ
இதுவே வந்து ஒரு அரசியல் அநாகரிகம் என்ன கேட்டால்.
ம்
எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்னும் உயிர் போட இருக்குது, அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார்.
ம்
அண்ணா ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு உயிர் போட இருக்குது, அதுக்கு ஒரு தலைவர் இருக்கார். அவங்க பேரெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது தார்மீக ரீதியில் சரியே கிடையாது, சரி கிடையாது, சரி கிடையாது, சரி கிடையாது சார், சரி
ஏன் கிடையாது? எம்ஜிஆர் அவர்களும் அண்ணா அவர்களும் தமிழ்நாடோட பொது சொத்துங்க, அவங்க யார் வேணாலும் அனுபவிச்சுக்கலாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
கிடையாது, கிடையாது, பண்ணக்கூடாது, தப்பு, தப்பு அது
எம்ஜிஆர் அவர் மக்கள் தலைவர், எம்ஜிஆர்
அப்ப அந்த கட்சியில
சார்.
வந்து மக்கள் தலைவர், அண்ணா
சார்
சேருங்க, அது
அவர்கள் மக்கள் தலைவர் சார்.
பண்ண முடியாது சார்.
பொது சொத்து தானே,
நான் கூட எடுத்துக்கலாம் சார்,
ஒரு ஒரு செகண்ட் சார்,
அப்ப அந்த கட்சியில
அரசாங்கம், ஒரு நிமிஷம்,
அக்னீஸ்வரன் ஏதோ குறுக்கிடுறாரு சார்.
சேர்ந்துருங்க, எதுக்கு தனி
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, நான்
ஒரு செகண்ட் சார்,
கட்சி?
சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம்.
மக்கள் தலைவருங்க அவரு, அவரை உரிமை கொண்டாட முடியாதுன்னு எப்படி சொல்றீங்க
இல்லை இல்லை இருங்க, என்னை பேச விடுங்க சார், நான் சொல்கிறது கேட்டு பதில் சொல்லுங்க. அரசாங்கம் அவங்கள விழா கொண்டாடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு கட்சி இருக்குல்ல, கட்சி இருங்க.
சார்? அவரை நீங்க எப்படி எடுக்க முடியாது சொல்றீங்க? அவர் மக்கள் தலைவருங்க அவரு.
ஜெயலலிதா ஜெயலலிதா சொன்னாங்க, ஜெயலலிதா என்ன தெரியுமா சொன்னாங்க? விஜயகாந்த கருப்பு எம்ஜிஆர் சொன்னபோது ஜெயலலிதா சொன்னாங்க, சிலருக்கு இது பித்தம் தலைக்கேறி விட்டதுன்னாங்க. விஜயகாந்தை பார்த்து பித்தம் தலைக்கேறி விட்டது, எம்ஜிஆர் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஜெயலலிதா வாஸ் வெரி பர்டிகுலர். இப்போ எம்ஜிஆர் பேரை யூஸ் எம்ஜிஆர் பேரை யூஸ் பண்ணக்கூடாது சார், தார்மீக ரீதியில்
விஜய் அண்ணா பேரை யூஸ் பண்ணலங்க. விஜய் அண்ணா நான் தான் விஜய்ன்னு சொன்னாரா?
ஒரு
பண்ணக்கூடாது சார்.
விஜயகாந்த் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் சொன்னாரு.
செகண்ட் சார், அக்னீஸ்வரன் அக்னீஸ்வரன் குறுக்கிட்டார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட்.
இல்லை இல்லை ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடுறேன், அறுபது சொன்னதை மட்டும் சொல்கிறார்.
விஜயகாந்த் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் சொன்னாரு? vijay வந்து நான்
ஒரு
நடு நடுவில் குறுக்க வர்றாரு பாருங்க, மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு குறுக்க வர்றாரு.
vijay vijay எம்ஜிஆர்னு சொன்னாரா சார்?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இருக்கிறதா சொல்றேன் சார். நீங்க சும்மா தப்பானதை நிறைய செட் பண்ணாதீங்க சார்.
மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு குறுக்க வரீங்க. இருங்க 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 இருங்க. மக்கள்கிட்ட போய் நான் சொல்றது சேரக்கூடாதுன்னு குறுக்க வரீங்க. ஏன் தெரியுமா?
இல்ல இல்ல, நீங்க தப்பான விதைக்கிறீங்க, தப்பான விஷயங்களை மக்கள் மனசுல விதைக்கிறீங்க.
அதிமுக பற்றி இன்னும் அட்டாக் சரியில்லை. இந்த பாருங்க சார், கொஞ்சம் சும்மா இருங்க சார்.
நீங்க சும்மா இருங்க சார், சும்மா தப்பான விஷயத்தை விதைக்கிறீங்க.
சார் குணா சார், அவர் அடக்குங்க சார், அவர் அடக்குங்க.
பொது சொத்து சார்ன்ற அவரை நீங்க வந்து பண்ணக்கூடாதுன்றாரு.
இல்லாட்டி நான் பேச முடியாது. ஒரு வார்த்தை சொல்ல அவர் பேச, அவர் அடக்குங்க.
vijay எந்த இடத்துலயே அது வந்து நான் அடுத்த எம்ஜிஆர்னு
ஓ
பாருங்க, அவருக்கு ரொம்ப
சொன்னாரா
ஓ ஒரு நிமிஷம் ஒரு
பதட்டப்படுறார். அவர் அடக்குங்க அவரை.
சார்?
நிமிஷம் ரெண்டு பேரும் பேசினா கேட்க ஒரு
நான் பதட்டப்படல சார், நான்
இல்லை, நான் சொல்றதை கேளுங்க, நான்
கோகுல்
பேசல சார்.
சொல்றதை கேளுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் கோகுல், ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சார், சம
ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் சொல்றதை கேளுங்க சார்.
சொல்லுங்க
ஏன் இப்படி பயப்படுறீங்க?
பண்ணுங்க
சார், சொல்லுங்க.
சொல்றதை கேளுங்க.
நான் பயப்படல சார், நீங்க
பிரியன் சார், சம சம பண்ணுங்க சம
இந்த பாருங்க,
சொல்லுங்க சார்.
பண்ணுங்க சம பண்ணுங்க.
அது முடிஞ்ச பிறகு அருள்ராஜ் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறார், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறார்.
ம்
அதில் செங்கோட்டையனை பற்றிலாம் உங்கள் ஊழல் உங்கள் ஆட்கள் இருக்காருன்னு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
ம்
ஒரு வார்த்தை ஏடிஎம்கே பற்றி கிடையாதுங்க. எங்களுக்கு திமுக தான் முக்கியம், திமுக ஊழல் சக்தி அகற்றணும் அப்படின்னு தான் பேசுகிறாரு சார் அருள்ராஜ். அதிமுக பற்றி அதிமுக ஊழல் ஊழல் சக்தியெல்லாம் சொல்லியிருக்கீங்களா, அதை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறார் சார் அருள்ராஜ். அப்போ இவங்களுடைய அதிமுக எதிர்ப்பு என்பது பொய்யா உண்மையா
இல்லை, அருண்ராஜுக்கு என்ன நோக்கம்னு தெரியல. vijay பேசுறது தானே கணக்கில் வச்சுக்கணும்.
தெரியல. அவருக்கு என்ன நோக்கம்னு எனக்கு தெரியாது. அவர் அதிமுக ஊழலை பற்றி கேள்வி வருது நிறையா.
இந்த
செங்கோட்டையன் உங்கள் பக்கம் இருக்காருன்னு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க, ஒரே ஒரு இன்டர்வென்ஷன்.
செங்கோட்டையன்
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஏடிஎம்கே மேலே இருக்கிற சாஃப்ட் கார்னர்லாம் கிடையாது. அவங்க வந்து ஆன்டி dmk ஓட்டு தங்களுக்கு முழுசாக வரணுங்கிறதுக்காக தான் dmk மேலே அவங்க vijay ஃபோக்கஸ் ஃபுல்லாக இருக்குது.
சார் இருக்கட்டும் சார், பண்ணட்டும் சார், வேணாம்னு சொல்ல.
இல்லை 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 இல்லை
அதிமுக திமுக அதிமுக பிடிக்காதவங்க ஓட்டு வாங்கணும்னு நினைப்பீங்கல்ல, அதுக்கு ஏன் அதுக்கே ஏடிஎம் கேட்டாக்க எதிர்க்க எடுக்க மாட்டேங்கிறீங்க
இல்லை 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 அது அதுதான் வந்து bjp எதிர்பார்க்குது.
சார்?
நீங்கள் வந்து ஏடிஎம்கே திட்டுங்க, ஆன்டி dmk ஓட்டை ஸ்பிளிட் பண்ணுங்க.
bjp எதிர்பார்க்கறது ஒரு பக்கம் இருக்குது சார், அது வேற விஷயம். இல்லை, என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, தவெகவோட அதிமுக எதிர்ப்பே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.